சித்துக்கள் செங்கற்களை வச்சு அந்த கட்டடம் கட்டுவாங்க. அதுக்காகத்தான் அதுக்கு பேர் உத்திரம்னு வச்சாங்க. அதனால் இப்படி தெய்வங்களுக்கு உகந்த மாசமாக இருக்கக்கூடிய இந்த பங்குனி மாதத்தில் வரக்கூடிய அந்த பங்குனி உத்திரம் அவ்வளோ முக்கியத்துவமானது. உயர் பதவி வேணுங்கிறவங்களுக்கு உயர் பதவி கிடைக்கும். பொருளாதாரத்தில் மேம்பாடு அடையணுங்கிறவங்களுக்கு பொருளாதாரத்தில் மேம்பாடு அடையலாம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ பங்குனி உத்திரம் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். பங்குனி உத்திரம்னா என்ன அப்படின்னு, அதாவது ராமர் பட்டாபிஷேகம் பண்ணது பங்குனி உத்திரம், ராமரும் சீதையும் கல்யாணம் பண்ணது பங்குனி உத்திரம், சிவன் பார்வதி கல்யாணம் நடந்தது பங்குனி உத்திரம், முருகனுக்கு கல்யாணம் நடந்தது பங்குனி உத்திரம், அதாவது தெய்வானையை கல்யாணம் பண்ணது. இப்படி முக்கியமாக அந்த பங்குனி உத்திரம்ங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு திருவிழா. இந்த பங்குனி உத்திரம் எப்படி உருவாச்சு, அதுக்கு ஏன் அவ்வளோ முக்கியத்துவம் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோ மூலமாக பார்ப்போம். உத்திரம் அப்படின்னா அது சூரியனுடைய நட்சத்திரம். இப்போ பொதுவாக சொல்கிறோம் உத்திரம்னா என்ன? அந்த காலத்தில் ஒரு வீட்டுக்கு முக்கியமாக இப்போ தான் சென்ட்ரிங்னு சொல்லி இரும்பு கம்பி போட்டு வீடு கட்டுறாங்க. அந்த காலத்தில் என்ன செய்வாங்கன்னா, வைரம் பாய்ஞ்ச மரத்தை பீடம் மாதிரி போட்டு அந்த பீம் மேலே கட்டடத்தை உட்கார வைப்பாங்க. சித்துக்கள் செங்கற்களை வச்சு அந்த கட்டடம் கட்டுவாங்க. அதுக்காகத்தான் அதுக்கு பேர் உத்திரம்னு வச்சாங்க. அந்த உத்திரம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்முடைய உடம்பை தாங்கக்கூடியது. அப்போ பெரும்பாலும் அது எங்கே இருக்குது அப்படின்னா, சிம்ம ராசியில் ஒரு பாதமும் கன்னி ராசியில் 3 பாதமும் இருக்குது. இந்த உத்திரம் என்ன அப்படின்னா, வயிறும் வயிறு சார்ந்த பகுதி. அப்போ இது ரொம்ப முக்கியமானது, இந்த வயிறும் வயிறு சார்ந்த பகுதி. இதுதான் பங்குனியில் வரக்கூடிய உத்திரத்துக்கு முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, பார்வதியை சிவன் திருமணம் செய்த அந்த நாள் பங்குனி உத்திரம். அதே போல் சூரசம்காரம் ஐப்பசியில் முடியுது. சூரசம்காரம் முடிஞ்சோடனே இந்திரன் மனம் மகிழ்ந்து தன்னுடைய மகளாகிய தேவயானையை திருமணம் செய்வதற்கு சம்மதிக்கிறாரு. அந்த திருமணம் நடந்தது பங்குனி உத்திரம். அதே போல் ராமர் அந்த வில்லை உடைச்சதுனால அந்த யார் அந்த சிவதனுசுங்கிற அந்த வில்லை உடைக்கிறாங்களோ அவங்களுக்கு தன்னுடைய மகளை கட்டி கொடுக்கறதாக ஜனகர் சொல்லுவார். சீதா தேவியை எத்தனையோ பேர் முயற்சி செய்வாங்க. அதே போல் ராவணனும் அந்த இதில் கலந்துருப்பான். ராவணனும் முயற்சி செஞ்சு தோல்வி அடைஞ்சிருவான். அப்போ அந்த அந்த சிவதனுசுங்கிறத கையில் எடுக்கும்போதே ராமர் உடைச்சிருவார். அப்படி உடைக்கும் போது தான் சீதை மாலை மாற்றுறாங்க. அந்த திருமணம் சீதைக்கும் ராமருக்கும் முறைப்படி அந்த திருமணம் நடந்தது பங்குனி உத்திரம். அதே போல் வனவாசம் முடிஞ்சு அவர் ராவணனை வதம் செஞ்சுட்டு திரும்பி அயோத்திக்கு திரும்பி அந்த பட்டாபிஷேகம் நடந்ததும் பங்குனி உத்திரம். அதனால இப்படி தெய்வங்களுக்கு உகந்த மாசமா இருக்கக்கூடிய இந்த பங்குனி மாதத்தில் வரக்கூடிய அந்த பங்குனி உத்திரம் அவ்வளவு முக்கியத்துவமானது. இந்த பங்குனி உத்திரத்தில் அன்று விரதம் இருந்து மனதார தெய்வங்களுடைய ஸ்தோத்திரங்களையோ தெய்வங்களுடைய மந்திரங்களையோ தெய்வங்களுடைய அனுஷ்டானங்களையோ விரதம் இருந்து நாம் வந்து சொல்லி நடைமுறைப்படுத்தும் போது நாம் வேண்டிய வேண்டுதல்கள் நிறைவேறும். இப்போ திருமணமாகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். ஏதாவது உயர் பதவி வேணுங்கிறவங்களுக்கு உயர் பதவி கிடைக்கும். பொருளாதாரத்தில் மேம்பாடு அடையணுங்கிறவங்களுக்கு பொருளாதாரத்தில் மேம்பாடு அடையலாம். எதிரிகளிலிருந்து நமக்கு விடுதலை கிடைக்கணுங்கிறவங்களுக்கு எதிரிகளிலிருந்து விடுதலை அடையலாம். இப்படி என்ன நாம் கேட்குறோமோ அந்த பங்குனி உத்திரத்து அன்னைக்கு நாம் கேட்டோம்னா கிடைக்கும். எப்பயுமே பங்குனி உத்திரமும் பௌர்ணமியும் ஒரே நாளில் வரும். ஆனால் இந்த குரோதி வருஷம் பங்குனி உத்திரம் என்ன ஆகுதுன்னா, உங்களுக்கு வியாழக்கிழமை சாயந்தரம் ஆரம்பித்து வெள்ளிக்கிழமை மத்தியானம் வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம்தான் பௌர்ணமியே ஆரம்பிக்குது. உத்திரம் வந்து வியாழக்கிழமை சாயந்தரம் ஆரம்பித்து வெள்ளிக்கிழமை சாயந்தரம் முடியுது. அதுக்கு மறுநாள் தான் வந்து பங்குனி அந்த பௌர்ணமி வந்து ஆரம்பிக்குது. அப்போ ஆரம்பித்து என்ன ஆகுது, உங்களுக்கு சித்திரை நட்சத்திரத்தில் தான் முழுமையான பௌர்ணமி வருது. அப்படி இருக்கிறதுனால நாம் இதில் வந்து பௌர்ணமியை காட்டிலும் உத்திரத்தை தான் நம்ம எடுத்துக்கணும். அப்போ இந்த உத்திர நட்சத்திரத்தில் நாம் வந்து தெய்வ அனுஷ்டானங்களை நாம் கடைப்பிடிக்கும்போது நாம் என்ன எதிர்பார்க்குறோமோ அந்த எதிர்பார்ப்புகள் நிறைவேறும்.